ஆகையால் விசுவாச மார்க்கத்தார்கள் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக. மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்களாக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு, உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது. அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். விசுவாச மார்க்கத்தார் விசுவாசமுள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படும். அப்படின்னா அவனுக்கு என்னென்னலாம் உண்டாயிருக்குதோ, என்னென்ன ஆசீர்வாதமெல்லாம் உண்டானதோ அந்த ஆசீர்வாதமெல்லாம் நமக்கு உண்டாயிருக்குது. அப்போ நான் உங்களை சொல்லுகிறேன், உங்களையும் உங்கள் சந்ததியும் உங்கள் குடும்பத்தையும் கர்த்தர் பெரிய ஜாதி ஆக்குவார். ஹலோ, அதை விசுவாசிக்கணும். நான் எங்கெங்க, எங்கள் ஊர் அதுங்க, எங்கள் ஊரில் ஒருத்தனும் உருப்பட்டது இல்லைங்க, எங்கள் ஊரில் கஞ்சி தாங்க, எங்கள் ஊரில் ஒன்றும் இல்லைங்க, இதே பேசக்கூடாது பாருங்க. அது வந்து நீங்கள் விசுவாச மார்க்கத்தார் இல்லை. அப்போ விசுவாச மார்க்கத்தார் யார்? கடவுள் என்ன சொல்லியிருக்கார்? உங்கள் ஊர் என்னன்னு இல்லை, கடவுள் என்ன எப்படி சொல்லியிருக்கார்? நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொல்லியிருக்கிறாரு. ஆபிரகாமுடனே நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். ஆபிரகாமுக்கு என்ன ஆசீர்வாதம் அதே ஆசீர்வாதம் எனக்கும் உண்டாயிருக்கிறது அப்படின்னு விசுவாசிக்க வேணாம். நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்துக்கு உட்பட்டிருக்கிறார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகத்திலே எழுதப்பட்டவைகளெல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறதே. நியாயப்பிரமாணத்தினாலே ஒருவனும் தேவனிடத்தில் நீதிமானாகிறதில்லை என்பது வெளியரங்கமாய் இருக்கிறது. ஏனெனில் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. நியாயப்பிரமாணமோ விசுவாசத்துக்குரியதல்ல, அவைகளை செய்கிற மனுஷன் அவைகளால் பிழைப்பான். அப்போ நம்முடைய கிரியை நம்பி இருந்தோம் என்றால் நியாயப்பிரமாணத்தின் கிரியை நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறத செய்து அதன் மூலமாக ஆசீர்வாதத்தை பெறுவேன்னு சொன்னால் அதை செஞ்சதே யாரும் செஞ்சதே கிடையாது. அதை வெற்றிகரமாக செய்து முடித்தது யாருமே கிடையாது. ஒன்றில் தவறுனா எல்லாத்துலேயும் தவறுன்னு இருக்குது. இதில் பாஸ் ஆன ஆளே கிடையாது. அது இயேசு செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. நான் அவரை நம்புறதுனால நான் அவருக்குள்ளே புகுந்து கொண்டேன். அதனால கடவுள் என்னை பார்க்கும்போது அதை செஞ்சு முடித்தவனா என்ன பார்க்கிறார். அப்போ நான் விசுவாச மார்க்கத்தார், நான் கிரியின் மார்க்கத்தார் அல்ல. நான் ஏன் கிரியை நம்பி அல்ல, நான் எதை நம்பி இருக்கிறேன்? இயேசுவை நம்பி இருக்கிறேன். அப்போ ஆபிரகாம் ஆசீர்வதிக்கப்பட்டான், நாமும் அவனோடே கூட ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நாம் சாபத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறோம். இதை கிறிஸ்தவர்கள் நல்லா புரிந்து கொள்ளலை. இதை மட்டும் புரிந்து கொண்டிருந்தால் இன்றைக்கி ஒரே சத்தம் போட்டு ஒரு ஆமென்னு சொல்லியிருப்பீங்க. இதை இன்னும் நல்லா புரிந்து கொள்ளணும். இதை டீல் பண்ண போகிறேன் நான். எப்படி சாபத்திலிருந்து நம்ம மீட்டு இந்த சாப மனப்பான்மையை நீக்க வேணும் மக்கள்கிட்ட. அப்போ தான் ஆசீர்வாதத்தில் அவர் வாழ முடியும். இப்போ பவுலப்போஸ்தலன் இந்த பகுதியில் ரெண்டு காரியத்தை பற்றி பேசுகிறார். ஆசீர்வாதம், சாபம் ரெண்டு இருக்குதுங்க. ரெண்டுத்தை பற்றி பேசுகிறார். சாபத்தை அவர் சுமந்து கொண்டார், ஆசீர்வாதத்தை எனக்கு தர்றார். நீங்கள் பார்த்தீங்கன்னா சரித்திரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலிருந்தே வெறும் கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, கடவுளை அறியாத, ஜீவன் உள்ள தேவனை அறியாதவர்கள் கூட சாபம் ஆசீர்வாதம் என்கிறவர்களெல்லாம் நம்பி தான் வர்றாங்க, நம்பிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. சாபம் இருக்குது, ஆசீர்வாதம் இருக்குன்றதெல்லாம் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதனால தான் பாருங்கள், சிலர்லாம் வந்து என்னென்னமோ பண்ணிக்கிறாங்க. அவங்க வந்து யார்கிட்டயாவது போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. யார்கிட்டய காலிலையாவது போய் விழுந்து என்னத்தையாவது ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்குவோம் அப்படின்னு பார்க்குறாங்க. சிலர் வந்து கையில் காலில் என்னத்தையாவது கட்டிக்கிறாங்க, கழுத்தில் என்னத்தையாவது கட்டிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் சாபம் எதுவும் வந்துடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த நம்பிக்கை இருக்குது, ஏதோ சாபம் வந்துடக்கூடாது, ஆசீர்வாதம் நமக்கு வர வேணும். யார்கிட்டயாவது போனால் அவர் நம்ம தலையில் கை வச்சு என்னத்தையாவது ஆசீர்வாதம் பண்ணுவாரா, ஏதாவது உஃபுன்னு ஊதுவாரா, என்னத்தையாவது நம்ம மேலே தெளிப்பாரா, என்னத்தையாவது எப்படியாவது ஆசீர்வாதத்தை பெறலான்னு காலாகாலமாக எல்லா மதத்தினர், எல்லா இனத்தினர் எங்கே பிறந்திருந்தாலும் எங்கே இருந்தாலும் இந்த சாபம்னு ஒன்று இருக்குது, ஆசீர்வாதம் ஒன்று இருக்குதுன்றது அவர்களுக்கு தெளிவாக விளங்கி இருக்கிறது. அப்போ ஆசீர்வாதம்னா என்னன்னு விளக்கம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது என்ன? ஒரு எம்பவர்மெண்ட், கடவுளிடத்திலிருந்து வருகிற ஒரு வல்லமை, நம்மை வெற்றிகரமாக வாழ வைப்பதற்கு கடவுள் தருகிற வல்லமை, அதான் ஆசீர்வாதம் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ சாபம்னா என்னன்னு பார்ப்போம். What is a curse? Curse ஏன்னா அதுலேருந்து தான் நம்ம மீட்டிருக்கிறாருன்னு சொல்லியிருக்குது. கர்ஸ்னா என்ன? ஆங்கிலத்தில் இப்படி அர்த்தம் சொல்லுகிறார்கள், டு பி டேம்டு. டு பி டேம்டுன்னு சொன்னால் அதை இப்போ கெட்ட வார்த்தையாக யூஸ் பண்ணுறாங்க. டேம் என்ற வார்த்தை வந்து ரொம்ப அடிக்கடி நிறைய வாலிபர்கள்லாம் யூஸ் பண்ணுகிற வார்த்தை, டேம்ங்கிற வார்த்தை அடிக்கடி யூஸ் பண்ணுறாங்க. இந்த டு பி டேம்டுன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தமாம்? அழிவுக்கென்று நியமிக்கப்பட்டவர், அழிவுக்கென்று குறிக்கப்பட்டவர், அழிந்து போவதற்கென்றே மார்க் பண்ணப்பட்டவர் என்கிற அர்த்தம். அதான் கர்ஸினுடைய அர்த்தம். சாபம் என்கிறதுடைய அர்த்தம் என்ன? அழிவுக்கென்று குறிக்கப்பட்டவர். அப்போ இதிலிருந்து ஆசீர்வாதத்தை சொன்னா, சாபம் இதுனா ஆசீர்வாதத்தினுடைய ஆப்போசிட் தானே, இதனுடைய நேர் எதிரானதான் ஆசீர்வாதம். அப்ப சாபம் என்கிறது டு பி டேம்ட் அல்லது அழிந்து போறதுக்கென்றே ஒரு மனுஷன் குறிக்கப்படுறதா சாபம் என்று சொன்னா, அழிந்து போவதற்கென்று அவன் நியமிக்கப்பட்டிருக்கிறான், அவன் மார்க் பண்ணப்பட்டிருக்கிறான்னு சொன்னா, அப்போ ஆசீர்வாதம்னா நான் சொல்றேன் ஒரு புது விளக்கம் கொடுப்போம் இன்னைக்கு. ஆசீர்வாதம்னு சொன்னா நன்றாயிருப்பதற்கென்று குறிக்கப்பட்டவர்கள், நியமிக்கப்பட்டவர்கள். அப்ப நீங்களும் நானும் சபிக்கப்பட்டவர்கள் அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் சொன்னால் நன்றாயிருப்பதற்கென்று குறிக்கப்பட்டவர்கள். எல்லாரும் சொல்லுவோம், நான் நன்றாயிருப்பதற்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிறேன். தேவன் என்னை குறித்து வைத்திருக்கிறார். வாழ்வுக்காக, ஆசீர்வாதத்துக்காக என்னை குறித்து வைத்திருக்கிறார். இப்போ ஆங்கிலத்தில் பாருங்க, நான் சொன்னபடி இந்த டி வேர்டுன்னு சொல்லலாம். நான் சொல்கிறது கூட எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. டேம் டேம்னு சொல்கிறாங்க இல்லையா, சொல்கிறது அடிக்கடி சொல்ல விரும்பலை நான் சொன்னால் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டி வேர்டுன்னு சொல்லிக்குவோம். இந்த டி வேர்டை ஏன் யூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால், பிசாசானவன் பாருங்க, இந்த சாபத்தை கொண்டாந்து நம்முடைய வாயில வைக்க பார்க்குறான். உலகம் முழுவதும் ஜனங்க இதை யூஸ் பண்ணுறாங்க. நான் இந்தியாவில் கூட கேள்விப்பட்டிருக்கேன், படித்த பசங்க, படித்த வாலிப பிள்ளைகள்லாம் இதை யூஸ் பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு நல்ல காரை பார்த்தாங்கன்னா உடனே டி வேர்டு தான் சொல்லுவாங்க.
டேம்னு தான் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை பார்த்துட்டாங்கன்னா, ஏன்னா மேலேருந்து குதிக்கிறத, இந்த மாதிரி வித்தை காமிக்கிறது, அதை பார்த்தாங்கன்னா அந்த வார்த்தையை தான் உடனே சொல்கிறாங்க. தங்களுடைய ஆச்சரியத்தை வெளிப்படுத்துகிறதுக்கு, தன்னுடைய பாராட்டை வெளிப்படுத்துகிறதுக்கு, இது ரொம்ப அழகாக இருக்குது, இது ரொம்ப நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு இந்த டி வேர்டை தான் உபயோகப்படுத்துகிறாங்க. ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி பாருங்கள், அதை உபயோகப்படுத்துகிறாங்க. இதில் எந்த தப்பும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை இங்கே கூட சிலர் இருக்கலாம், அப்படி உபயோகப்படுத்திட்டு இருக்கலாம், அதில் எந்த தப்பும் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கலாம். ஏன்னா இது ரொம்ப மாடர்ன் டே இங்கிலீஷ்ல எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, நானும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கலாம். ஆனால் அந்த டேம்னு வார்த்தையை வாயை திறந்து சொல்லும்போது என்ன சொல்லுகிறோம்? கர்ஸ். கர்ஸை நம்முடைய வாயினாலே எடுத்துக்கொள்கிறோம். நல்லா கவனிங்க, இது இந்த உலகத்தில் ரொம்ப ஃபேவரட் வேர்டாக இருக்குது. ஏன் என்று சொன்னால், இந்த உலகத்தின் அதிபதி இந்த வார்த்தையை அவன் ஜனங்களுடைய வாயில வைக்க விரும்புகிறான். ஏன்னா அவனுக்கு தெரியும், வாயில வச்சு தினந்தோறும் இவர்கள் பேசினார்கள்னா இது இவர்களுக்கு சொந்தமாகும், சபிக்கப்பட்டவர்களாக மாறிவிடுவார்கள் என்று. அப்போ உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா, யாராவது வந்து ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை பார்த்த உடனே, அல்லது ஒரு அழகான ஒரு காரை பார்த்த உடனே, ஆ what a blessing, how blessed அப்படின்னு சொல்கிறாங்களா? சொல்கிறதே கிடையாது. ரொம்ப மாடர்ன் யங் மேனாக இருந்தா அவன் வாயை திறந்தாலும் அந்த டி வேர்டு தான் வரும் வாயிலேருந்து. ரொம்ப ஸ்டைலாக நின்று டேம் அப்படின்வான். ஏன்னா அதுதான் அது. அவனுக்கு அந்த வாயிலேருந்து அந்த வார்த்தை வந்துடணும். ஏன்னா அவன் நினச்சிட்டு இருக்கா இது ரொம்ப ஸ்டைல், இது ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை. ஏன்னா இந்த அழகான காரை பார்த்துட்டான், இந்த அற்புதமான ஒரு காரியத்தை பார்த்துட்டான், அந்த வாயை திறந்து அதை அவன் சொல்கிறான். ஏன் ஆசீர்வாதம்ன்ற வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டேறாங்க? ஏன் பிளஸ்ஸட்ன்ற வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டேறாங்க? ஏன் என்று சொன்னால், பிசாசானவன் இந்த வாயில வந்து சாபம் இருக்க வேணும் என்று விரும்புகிறான் எல்லாருடைய வாயிலும். ஏனென்றால் சாபம் இருந்தால் தான் வாழ்க்கையில சாபத்தை நாம் சொந்தமாக்கி கொள்வோம் அவனுக்கு தெரியும். ஏன்னா வாயில எது இருக்குதோ அதைத்தான் நாம் சொந்தமாக்கி கொள்ளுகிறோம். நம்ம முன்னாலேயே சொல்லியிருக்கோம் இல்லையா, எண்ணத்தை புசிப்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோம் என்று சொல்லி கவலைப்படாதிருங்கள். எப்படி கவலைப்படுறோம்? சொல்கிற வரைக்கும் கவலைப்படலைங்க. நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கும் போது தான் கவலைப்படுறீங்க. நாளைக்கு என்ன ஆகுறது, எப்படி ரெண்ட் பே பண்ண போகிறோம், எது எப்படி வாயை திறந்தது கவலையெல்லாம் பேசுகிறீங்க பாருங்கள். பேசுகிறதுனால தான் கவலைப்பட ஆரம்பிக்கிறீர்கள். இருக்கீங்களா? கவலைங்கிறது பேச்சினாலே தான் உருவாகுது. சொல்கிற வரைக்கும் அது உண்டாகிறது இல்லை. விசுவாசம் எப்படி உண்டாகிறது? கவலை பேசி உண்டாகிறது. விசுவாசம் எப்படி உண்டாகிறது? ஆண்டவராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கை செய்து உன் இருதயத்திலே விசுவாசித்தால் நீ ரட்சிக்கப்படுவாய். அப்ப இயேசு ரட்சகராய் இருக்கிறார், சிலுவையில் மரிச்சு ரத்தம் சிந்தி எல்லாம் பண்ணிட்டாரு. எப்போ நீங்கள் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடிகிறது? வாயை திறந்து அவர் விசுவாசத்தை அறிக்கை செய்யும் போது தான் நீங்கள் அந்த ரட்சிப்பை சொந்தமாக்கி கொள்ள முடியுது. வாயை திறந்து நீங்க அறிக்கை செய்யும் போது தான் அது உங்களுக்கு சொந்தமாக மாறுகிறது. அப்ப வாயை திறந்து பேசுறதுடைய வல்லமையை கொஞ்சம் நல்லா கவனிங்க, நல்லா கவனிக்கணும். அதனால என்ன வார்த்தைகளை பேசுகிறோன்றது ரொம்ப கவனமாக இருக்கும். வாலிபர்களுக்கு நான் சொல்லுகிறேன், டிவி பார்க்குறீங்க, இந்த நடிகர்கள் அவங்க இவங்கெல்லாம் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் ரொம்ப அதிகமாக பேசுகிறாங்க. அவங்க நிறைய பசங்க பாருங்கள், அவங்கள மாதிரி இருக்க வரணும், அவனை மாதிரி சட்டை போட்டுட்டு அவங்கள மாதிரி இது பண்ணிக்கிட்டு அவங்கள மாதிரி இருக்கணும். ஆனால் அவங்கெல்லாம் இந்த மாதிரி இந்த சாபத்தை பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்களாக இருக்காங்க நிறைய பேர்.
ஆசீர்வாதத்தை பேசுகிறவர்களை பின்பற்றுங்கள். சாபம் வாயிலிருந்து வர்ற ஆட்களை பின்பற்றி அவருடைய மாடலை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். ஏனென்று சொன்னால் அது பிசாசினுடைய ஒரு சதி திட்டம். எப்படியாவது வாயில சாபத்தை வைக்க வேண்டும் என்று சொல்லி தான் அதை பேச வைக்கிறான் ஜனங்களை. என்ன ஒரு இது பாருங்க, டு பி கர்ஸ்டுன்னு சொன்னால் டு பி டேம்டுன்னே இருக்குது. இந்த வார்த்தையை சர்வசாதாரணமாக பேசி விளக்கத்தை டிக்ஷனரியில் வாஸ்தவம் தான் எனக்கே இது வருது பாருங்க. எப்படி இது ஜனங்க எப்படி இதை எடுத்து வாயில வச்சு தினந்தோறும் உபயோகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கவனிக்க வேண்டும். நாம் வந்து பிளஸ்டுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறோம். எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் உடனே அந்த டி வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது. என்ன சொல்லணும்? பிளஸ்ட், ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்குதுங்க, நல்லா இருக்கிறேன், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நல்ல காரியங்கள் உண்டாயிருக்கு எனக்கு, நல்ல காரியங்களை எதிர்பார்க்கிறேன், நல்ல காரியங்களை எதிர்நோக்கி இருக்கிறேன். எத்தனை பேர் அப்படி சொல்லுவீங்க? கையில் ஒரு நய பைசா இல்லைன்னா கூட யாராவது எப்படி இருக்கீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, உடனே டி வார்த்தை வந்துடக்கூடாது. என்ன சொல்லணும்? ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கிறேன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், கர்த்தர் எல்லா விதத்தில் என்னை ஆசீர்வதித்து இருக்கிறார். இப்படி தான் வாயை பேச ஆரம்பிக்குது. ஏன்னா வாயில் பேசுகிறதுல தான் வாழ்க்கை செட் ஆகுது. எப்படி இருக்க போகிறோம்ங்கிறது செட் ஆகிறது பாருங்க. அப்போ வாழ்க்கையில் இந்த பிளெஸ்ஸிங் கர்சிங்கிறது வேலை செய்கிறது. அநேகம் பேர் சாபத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய வாழ்க்கையில். ஏனென்றால் தங்களுடைய எக்ஸ்பிரஷன்ஸ், தங்களுடைய வாயின் வார்த்தைகளை பேசி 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 அதை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். எண்ணாகமம் 22ஆம் அதிகாரத்துக்கு திருப்போம். இங்கே ஒரு அற்புதமான கதை. ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எப்படி வேலை செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆபிரகாமின் மக்கள் எகிப்தை விட்டு வெளியே வர்றாங்க இல்லையா? இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தில் பயணிக்கிறார்கள். வெளியே வந்ததே பெரிய காரியம். ஏன்னா ஆசீர்வாதம் அவர்களை பெருகச் செய்தது. ஒடுக்க ஒடுக்க பெருகிறார்கள்னு வாசிக்கிறோம். வெளியே வரும்போது எல்லாம் வெள்ளி பொண்ணுடைய செல்வந்தர்களாக வெளியே வந்தாங்க எகிப்திலிருந்து. அடிமைகளாக இருந்தவர்களை கடவுள் உணரச் செய்தார். ஒரு தீர்க்கதரிசி அவர்கிட்ட அனுப்பி அவன் வந்து ஆசீர்வாதத்தை குறித்து பேசுகிறான். நான் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன் ஞாபகப்படுத்துகிறான். போய் நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பதை ஞாபகம் வைத்துக்கொள், அடிமைத்தனத்தில் வாழாதன்னு சொல்லி அவர்களுக்கு அறிவுறுத்தி. அதனால தான் போன வாரம் வந்து எப்படி ஒரு பிரசங்கிக்கிறாள் ரொம்ப முக்கியங்கிறத போதித்தேன். தீர்க்கதரிசிகளை நம்புங்கள் சித்தி பெறுவீர்கள்னு சொல்லியிருக்குது. அதான் கடவுளுடைய வார்த்தை உங்களுக்கு சொல்கிற ஆள் ரொம்ப முக்கியம். அந்த ஒரு ஆள் இல்லைன்னா, மோசே இல்லைன்னா இந்த ஜனங்க அங்கே இன்னும் அடிமைத்தனத்திலே தான் உட்கார்ந்துட்டு இருக்கணும். இந்த ஆள் வந்ததுனால தான் சொல்கிறாரு ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் பரும் ஞாபகப்படுத்துகிறாரு, பேச ஆரம்பிக்கிறார். அதனால தான் வெளியே வந்தாங்க. வெளியே அவங்க பயணித்து வந்து கொண்டிருக்கும் போது இங்கே பாருங்க, பிரயாணத்தில் நடக்கிற ஒரு காரியத்தை வாசிக்கிறேன். பின்பு இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ணி எரிகோவின் கிட்ட இருக்கும் யோர்தானுக்கு இக்கரையிலே மோவாபின் சமனான வெளிகளில் பாளையம் இறங்கினார்கள். இஸ்ரவேலர் எமோரியருக்கு செய்த யாவையும் சிப்போரின் குமாரனாகிய பாலாக் கண்டான். ஜனங்கள் ஏராளமாக இருந்தபடினால் மோவாப் மிகவும் பயந்து இஸ்ரவேல் புத்திரர் நிமித்தம் கலக்கம் அடைந்து, பார்க்குற ராஜா பயப்படுறான் இவங்களை பார்த்து, வர்றதை பார்த்து. ஏராளமான ஜனங்க வர்றாங்க. 70 பேராக போனாங்க எகிப்துக்குள்ளே. வரும்போது இப்போ லட்சக்கணக்கான ஜனங்க வர்றாங்க.
பார்க்கும்போதே கடவுள் அவன் உள்ளத்தில் ஒரு பயத்தை வைக்கிறார். பூமியின் ராஜாக்கள் இந்த சாதாரண ஆடு மேய்க்கிற இனம் பாருங்க, இது இஸ்ரவேல் மக்கள்ன்றவங்க ஆடு மேய்க்கிற ஆட்கள், அதுதான் அவங்களுடைய தொழில். குலத்தொழில்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் அவங்க தொழில் பாருங்க. இந்த ஆடு மேய்க்கிற ஆட்கள் அடிமைகளாக இருந்தவங்க, இவங்கள பார்த்தா அவங்க பயப்படுறாங்க. ராஜாக்கு எல்லாம் இராணுவம் இருக்குது, ஆயுதங்கள் இருக்குது, சேனை இருக்குது, எல்லாம் இருக்குது, இவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த ராஜா வந்து பார்த்தோன்னே பயப்படுறான், ஐயோ இந்த ஜனம் வருது, எவ்வளோ ஜனம், எவ்வளோ திரளான ஜனம் என்று பாருங்க. மீதியானரின் மூப்பரை நோக்கி, மாடு வெளியில் புல்லை மேய்கிறது போல இப்பொழுது இந்த கூட்டம் நம்மை சுற்றி இருக்கிற யாவையும் மேய்ந்து போடும் என்றான். ரொம்ப கரெக்டாக சொன்னான். மாடு எப்படி புல்லெல்லாம் மேய்ஞ்சி எல்லாத்தையும் சுத்தமாக வலிச்சிட்டு போயிடுமோ, நிறைய மாடு வந்ததுன்னா அவங்க நிலத்தில் இருக்கிற புல்லெல்லாம் எப்படி வலிச்சிட்டு போயிடுமோ, அதுபோல் இந்த ஜனம் வந்து நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் அள்ளிக்க போகிறான். தீர்க்க தரிசனமாக சொல்கிறான் பாருங்க. இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிறதுக்காக வர்றாங்க, சொந்தமாக்கி கொள்றதுக்காக வர்றாங்க. இது ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம். அவனுக்கு விளங்கிடுச்சு பாருங்க, நல்லா விளங்கிடுச்சு. என்ன வார்த்தைகள் பாருங்க சொல்லுகிறான். அக்காலத்திலே சிப்போரின் குமாரனாகிய பாலாக் மோவாபியருக்கு ராஜாவாக இருந்தான் என்று வாசிக்கிறோம். அப்ப இன்னும் தொடர்ந்து வாசிப்போம். 5ஆம் வசனம். அவன் பேயாரின் குமாரனாகிய பிலேயாமை அழைத்து வரும்படி தன் சந்ததியாருக்கு தேசத்திலே நதி அருகேயுள்ள பெத்தூருக்கு ஸ்தானாபதிகளை அனுப்பி, எகிப்திலிருந்து ஒரு ஜனக்கூட்டம் வந்திருக்கிறது, அவர்கள் பூமியின் விசாலத்தை மூடி எனக்கு எதிரே இறங்கி இருக்கிறார்கள். அப்படியே ஸ்ப்ரெட் அவுட் த்ரூ அவுட் the எர்த்ன்றான். அப்படியே பூமியின் விசாலத்தை மூடினா அப்படியே நிறைஞ்சிருக்கிறாங்க அவங்க. அவர்கள் என்னிலும் பலவான்கள், ஆகிலும் நீர் ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீர் சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று அறிவேன். ஆதலால் நீர் வந்து எனக்காக அந்த ஜனத்தை சபிக்க வேண்டும். அப்பொழுது ஒருவேளை நான் அவர்களை முறியடித்து அவர்களை தேசத்திலிருந்து துரத்தி விடலாம் என்று சொல்ல சொன்னான். பாருங்க, ஆசீர்வாதம் சாபம் என்கிறது அநேகர் இன்றைக்கு நம்புறதில்லை. இவன் நம்புறான் பாருங்க, அந்த காலத்தில் இருக்கிற இந்த ராஜா நம்புறான். அவன் என்ன சொல்றான், இந்த ஜனங்க வர்றாங்க, தேசத்தை மாடு மேய்கிற மாதிரி மேய்ஞ்சி எல்லாத்தையும் இந்த புல்லு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு போயிட போகிறாங்க, அவ்வளோ ஜனக்கூட்டமாக இருக்குது இது. இவர்கள் என்னிலும் பலவான்கள், ஆகிலும் நீர் ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீர் சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று அறிவேன். அந்த காலத்தில் பாருங்க என்ன, ஒருத்தன் வாயின் மூலமாக ஆசீர்வாதத்தை உண்டாக்கலாம், அதே வாயின் மூலமாக இன்னொருத்தர் மேலே சாபத்தையும் உண்டாக்கலாம் என்கிற நம்பிக்கையெல்லாம் அங்கே இருக்குது. அவன் சொல்கிறான், இவன் பெரிய எக்ஸ்பர்ட்டு, பிலேயாம் என்கிறவன் வந்து சபிக்கிறதுல பெரிய எக்ஸ்பர்ட்டு. இவன் ஆசீர்வச்சா நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவார்கள், இவன் சபிச்சா நிச்சயமா சபிக்கப்பட்டார். ஏன் இவனை கூப்பிடுறான்? இவனுக்கு தெரியும் இந்த ஜனங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், இவர்களை எப்படியா சபிச்சிட்டா ஆசீர்வாதத்தை இல்லாம பண்ணிட்டா, இந்த ஆசீர்வாதம் இவர்களுக்காக கிரியை செய்யாம பண்ணிட்டா எப்படியாவது இவர்களை நம்ம மேற்கொண்டலாம். அவங்களை ஜெயிக்க பண்றது என்ன? ஆசீர்வாதம் தான் அவங்கள ஜெயிக்க பண்ணுகிறது. அவர்களை வல்லமை உள்ளவர்களாக நம்மெல்லாம் பார்த்து பயப்படுற அளவுக்கு அவர்களை வைத்திருக்கிறது என்ன? ஆசீர்வாதம் அவர்கள் மீது இருக்கிறது. இப்போ யாராவது ஒரு ஆளை பிடிச்சிட்டு வரணும், பிடிச்சிட்டு வந்து இவர்களை சபிக்க பண்ணணும். யாராவது ஒரு ஆள் அவருடைய ஆசீர்வாதத்தை இல்லாமற் பண்ணுவான் என்றால், அவருடைய ஆசீர்வாதத்தை ஒழித்து போடுவான் என்றால், அவருடைய ஆசீர்வாதத்தை கேன்சல் பண்ணி சாபத்தை அவர்கள் மீது அவன் வர வைப்பான் என்றால் ஜெயத்தை வாங்கி விடலான்ற ஒரு நம்பிக்கை.
எப்படியாவது ஆசீர்வாதத்தை பிடிங்கி போட்டு சாபத்தை வச்சுட்டா நம்ம அப்புறம் பார்த்துடலாம். ஒருத்தன் ஆசீர்வதிக்கப்படலைன்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், அதான் கோலியாத்து பாருங்க, அவ்வளோ பெரிய ஆளான ஆசீர்வாதம் இல்லை. தாவீது இவ்வளோ ஆளான ஆசீர்வாதம் இருக்குது. அதனால தான் அவ்வளோ பெரிய ஆள் பொத்துன்னு ஒரே சின்ன கல்லில் விழுந்துட்டான். ஏன்னா ஆசீர்வாதம் இல்லை. இருக்கீங்களா? அதனால தான் எகிப்தின் பார்வோன் எகிப்தில் இருந்த இந்த அடிமைகளாகிய இஸ்ரவேல் மக்களை ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அவன் மேலே ஆசீர்வாதம் இல்லை, இந்த ஜனங்க மேலே ஆசீர்வாதம் இருக்குது. இவருடைய வெற்றியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதத்தினால் உண்டான வெற்றி. ஆசீர்வாதம் வெற்றியை தருகிறது. ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை மட்டும் தர்றதில்லை. ஆசீர்வாதம் எதை தருது? வெற்றியை தருகிறது. ஆசீர்வாதத்தை எடுத்து போட்டால் வெற்றியெல்லாம் எடுத்து போடலான்னு தெரியுது இவனுக்கு. இவங்களை ஜெயிக்கணுமா? இவங்களுடைய ஆசீர்வாதத்தை எடுத்துடணும். எப்படியாது இவங்க மேலே ஆசீர்வாதம் இல்லாமல் பண்ண வேணும். அதுக்கு பெரிய ஆள் பிலேயாம்னு பேர் போன இன்டர்நேஷ்னலி ஃபேமஸ் ஆளை பிடிக்கிறான். சரியான ஆளை பிடிப்பான்றான். பிடிச்சி கூட்டு வா, எப்படியாவது இவளை சபிக்கிற சபிக்கல ஒன்று இல்லாமல் போயிடணுங்க, அப்போ தான் இவளை மேற்கொள்ள முடியும்னு சொல்லி கொண்டு வருகிறான். வாசிப்போம் 7ஆம் வசனம். அப்படியே மோவாபியரின் மூப்பரும் மீதியான் மூப்பரும் குறி சொல்லுதற்குரிய கூலியை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு புறப்பட்டு, இதுக்கு ஃபீஸ் எல்லாம் உண்டு பாருங்க, அதெல்லாம் கையில் எடுத்து ராஜா ஃபீஸ் கொடுத்து அனுப்புறாருன்னா சும்மா 5-10 கொடுத்து அனுப்பல, நிறைய வெள்ளி பொண்ணெலாம் கொடுத்து அனுப்பிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். கையில் எடுத்துக்கொண்டு பிலேயாமிடத்தில் போய் பாலாகின் வார்த்தைகளை அவனுக்கு சொன்னார்கள். இந்த மாதிரி சொன்னார், ராஜா வந்து நீ சபிக்கிறதுல பெரிய எக்ஸ்பர்ட்டு, ஆசீர்வச்சா ஆசீர்வாதம், சாபம் பண்ணா சாபம், அப்படிப்பட்ட ஆள் வந்து இதை கொஞ்சம் பண்ணிடும், இந்த ஆளுங்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஆளுங்க எங்களுக்கு பயமாக இருக்குது, வந்து இவங்களை சபிச்சிட்டீர்னா இவங்களை ஜெயித்தரலாம் எப்படியாது அப்படின்னு. அவன் அவர்களை நோக்கி, ராத்திரிக்கு இங்கே தங்கியிருங்கள், கர்த்தர் என்று சொல்லுகிறபடியே உங்களுக்கு உத்தரவு கொடுப்பேன் என்றான். அப்படியே மோவாபின் பிரபுக்கள் பிலேயாமிடத்தில் தங்கினார்கள். தேவன் பிலேயாமிடத்தில் வந்து, உன்னிடத்தில் இருக்கிற இந்த மனிதர் யார் என்றார். கர்த்தர் அவனிடத்தில் வந்து பேசுகிறார், யார் இந்த ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்களே யாருன்னு கேட்குறார். ஆசீர்வாதத்தின் நிமித்தம் கர்த்தர் அங்கே பிஸியாக இருக்கிறார். இஸ்ரேல் மக்களுக்கு என்ன நடக்குன்னே தெரியல, ஆனால் கர்த்தர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். அங்கே என்ன நடக்குது, பிளான் என்ன நடக்குது, அந்த ராஜா யாரை பிடிக்கிறான், எப்படிப்பட்ட எக்ஸ்பர்ட்டை பிடிச்சிருக்கான் சபிக்கிறதுக்கு, எல்லாம் கர்த்தருக்கு தெரியுது. கர்த்தர் அங்கே ஏற்கனவே வேலையை ஆரம்பிச்சிட்டார். இஸ்ரேல் மக்களுக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது பாருங்க, என்ன நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க கர்த்தர் எங்கே இருக்கிறார். சில சொல்கிறாங்க, ஆண்டவரே உம்முடைய முகத்தை எனக்கு காண்பியும், உம்முடைய பிரசன்னத்தை நான் உணரவே இல்லை. கர்த்தர் உங்களுக்காக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அது முதல்ல நம்ப ஆரம்பிங்க. பார்த்தா மட்டும் நம்புறதை நிறுத்துங்க. கர்த்தர் சொன்ன வார்த்தை அப்படியே செய்கிறார் பாருங்க. கர்த்தர் வந்து இவங்கெல்லாம் நோட் பண்ணாதுக்கு முன்னாடியே அவங்களுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். அவன் எங்கே இருக்கிறான்னு பிடிச்சி அவனை போய் யார் இந்த ஆளுகள்லான்னு கேட்குறாரு. பிறகு பாருங்க, தேவன் பிலேயாமிடத்தில் வந்து உன்னிடத்தில் இருக்கிற இந்த மனிதர் யார் என்றார். பிலேயாம் தேவனை நோக்கி, சிப்போரின் குமாரனாகிய பாலாக் என்னும் மோவாபியன் ராஜா அவர்களை என்னிடத்தில் அனுப்பி பூமியின் விசாலத்தை மூடுகிற ஒரு ஜனக்கூட்டம் எகிப்திலிருந்து வந்திருக்கிறது, ஆகையால் நீ வந்து எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும். அப்பொழுது சபிக்க வேணும்னா என்ன, மார்க் பண்ண வேணும். அழிந்து போகிறதுக்காக இவங்களை மார்க் பண்ணு, வார்த்தையினாலே சாபத்தை அவர் மேலே விடு, இவங்க அழிஞ்சு போகணும், அதுக்காக மார்க் பண்ணு இவங்களுங்கிறான். சபிக்க வேணும். அப்பொழுது நான் அவர்களோடு யுத்தம் பண்ணி ஒருவேளை அவர்களை துரத்தி விடலாம் என்று சொல்ல சொன்னான். அப்போ ஒன்று சந்தேகமாக தான் இருக்குது.
ஒருவேளை வந்து சபிச்சா ஒருவேளை தொலைத்திடலாம் அப்படின்னு. அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோட போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஜாகிரதையார் என்றார். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹலோ, இந்த பில்லி சூனியம் அது இதுன்றீங்களே, அங்கே ஏற்கனவே கர்த்தர் அங்கே இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவன் மேலே கை வச்சுனா நீ தொலைஞ்ச, அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், உன் வேலையை பார்த்துட்டு போன அங்கே சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் கிறிஸ்தவங்களுக்கு விவரம் தெரியாதனால இவங்க ஒரு ஒரு மீட்டிங்காக போய், பிரதர் ஜெபம் பண்ணுங்க பிரதர், பில்லி சூனியம் பிரதர், வசியம் பண்ணிட்டாங்க பிரதர், ஏதோ பண்ணிட்டாங்க பிரதர், ஏதோ வச்சுட்டாங்க பிரதர், இதே தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒன்றும் தெரியல பாருங்க. கர்த்தர் அங்கே அவனுக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு, இதை பாரு, அவங்கள சபிக்காத, ஏன்னு சொன்னால் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எத்தனை பேர் நம்புறீங்க கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறான்னு சொல்லி? கர்த்தர் இந்நேரம் எத்தனை பேர்கிட்ட இதை பேசிகிட்டு இருக்கிறாருன்னு தெரியல எனக்காக. அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அவன் என்னுடைய மனுஷன், ஆசீர்வதிக்கப்பட்டவன், அவன் மேலே கையை வச்சா தொலைச்சிடுவேன்னு சொல்லிட்டு இருக்கிறார் நிறைய பேர்கிட்ட இந்நேரம். அதை நான் தினந்தோறும் விசுவாசிக்கிறேன். எதிராக எழும்புகிறவர்கள், திட்டமிடுகிறவர்கள், சதி செய்கிறவர்கள், எனக்கு எதிராக எழும்புகிற சக்திகள், இதெல்லாம் வந்து என்ன ஒன்றும் பண்ண போகிறதில்லை. ஏனென்றால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். கர்த்தர் அங்கே எனக்காக வேலை செஞ்சிட்டு இருக்கிறார். யார் யார் கூடியிருக்கிறா, யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு பார்த்து அவர் அங்கே முன்னாடியே போய் வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு. எனக்கு ஒன்றும் தெரியாது. மந்திரம் பண்ணுறவன், அந்த பண்ணுறவன், இதை பண்ண அவனு சொல்லிட்டு இருக்கார், சபிக்காத, ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆசீர்வதிக்கப்பட்டவன் மேலே வந்தீங்கன்னா சாபம் கடைசியில் உன் மேலே தான் திருப்பி வரப்போகுதுங்க. அதெல்லாம் காமிக்கிறேன். பிலேயாம் காலமே எழுந்து பாலாக்கின் பிரபுக்களை நோக்கி, நீங்கள் உங்கள் தேசத்துக்கு போய்விடுங்கள், நான் உங்களுடனே கூட வருகிறதுக்கு கர்த்தர் எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டோம் என்கிறார் என்று சொன்னான். அப்படியே மோவாபியருடைய பிரபுக்கள் எழுந்து பாலாகினிடத்தில் போய், பிலேயாம் எங்களோட வரமாட்டேன் என்று சொன்னான் என்றார்கள். பாலாக் மறுபடியும் அவர்களிலும் கனவான்களாகிய அதிக பிரபுக்களை அனுப்பினான். அவர்கள் பிலேயாம் இடத்துக்கு போய் அவனை நோக்கி, சிப்போரின் குமாரனாகிய பாலாக் எங்களை அனுப்பி, நீர் என்னிடத்தில் வருகிறதுக்கு தடைபட வேண்டாம், உம்மை மிகவும் கனம் பண்ணுவேன், நீர் சொல்வதெல்லாம் செய்வேன், நீர் வந்து எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேணும் என்று சொல்ல சொன்னார். சபிக்க வேணுன்றது எவ்வளோ முக்கியமாக இருக்குது பாருங்க அவனுக்கு. ஏன்னா அந்த ஜனங்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்க, எப்படியாவது சபிச்சிடணும் இவங்களை, அதுதான் அவன் குறிக்கோள். எப்படியாவது சபிச்சிட்டா ஜெயித்திடலாம், எப்படியாவது ஆசீர்வாதத்தின் ஜனங்களை சாபத்தின் ஜனங்களை மாற்று, எப்படியாவது சபிக்க வேணும் என்று சொல்லி சபிக்கு, நீர் எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேணும், உம்மை மிகவும் கனம் பண்ணுவேன், நீர் சொல்வதையெல்லாம் செய்வேன். அவன் சொல்லுகிறான், பிலேயாம் பாலாக்கின் ஊழியக்காரருக்கு பிரதியுத்தரமாக, பாலாக் எனக்கு தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னையும் தந்தாலும். பாலாகினுடைய வீடு எவ்வளோ பெருசு இருக்குன்னு நினைக்கிறீங்க? 1200 ஸ்கொயர் ஃபீட் இல்லை. அவன் ராஜாங்க.
அவன் ராஜா, அவன் வீடு வந்து நம்ம ஃப்ளாட்டு மாதிரி இல்லை, ராஜாவுடைய அரண்மனையை சொல்கிறான். பாலாகு தன்னுடைய வீடு நிறைய எனக்கு வெள்ளியும் பொன்னையும் தந்தாலும் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் செய்யும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தரின் கட்டளையை நான் மீற கூடாது. என்ன சொல்கிறான் பதில்? நீ வீடு நிறைய உன் அரண்மனை நிறைய இருக்கிற வெள்ளியும் பொன்னையும் தந்தா கூட என்னால் அதை செய்ய முடியாது. நீங்கள் எவ்வளவு பெரிய பலவான்கள் என்பதை இந்த வசனத்திலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற அவ்வளவு பணபலமும் ஆள்பலமும் எல்லா விதமான ஆதிக்கத்தின் பலமும் எல்லா சக்திகளின் பலமும் சேர்ந்தா கூட, ராஜாக்கள் உங்களை எதிர்த்து கூடினா கூட, வல்லமை உள்ள இந்த உலகத்தில் சக்தி வாய்ந்தவர்கள் உங்களை எதிர்த்து கூடினா கூட, இந்த உலகத்தில் செல்வாக்குள்ளவர்கள் பிரபுக்கள் உங்களை எதிர்த்து யார் கூடியிருக்கிறது? இந்த இஸ்ரவேல் ஜனங்களை எதிர்த்து ராஜாக்கள் கூடியிருக்கிறாங்க, பிரபுக்கள் கூடியிருக்கிறாங்க. அவங்க தங்களுக்குள்ள எல்லா பணத்தையும் ஒன்று போடுறாங்க, சும்மா கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற எல்லா வெள்ளி பொண்ணு எல்லாம் சேர்த்து உனக்கு என்ன வேணா செய்கிறேன், கேட்கறத கொடுக்குறேன்றாங்க. ஆனால் நான் சொல்லுகிறேன், இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பிரபுக்களும் அவ்வளவு செல்வாக்கை உபயோகப்படுத்தி அவ்வளவு வெள்ளி பொண்ணையும் உபயோகப்படுத்தி உங்களுக்கு எதிராக வந்தாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் அதுதான் ஆசீர்வாதத்தின் வல்லமை. ஆசீர்வாதத்தின் மகிமையை புரிந்து கொள்ளுங்கள். ஆசீர்வாதம்னா சாதாரண ஒரு காரியம் கிடையாது. ஆசீர்வாதம் லேசான காரியம் கிடையாது, விளையாட்டு இல்லை இது. ஆசீர்வதிக்கப்பட்டவன் சொன்னா இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பிரபுக்களும் ராஜாக்களும் வெள்ளி பொண்ணு அவ்வளத்தையும் கொண்டாந்து தங்களுடைய வல்லமை குதிரை ரதங்கள் அத்தனை உபயோகப்படுத்தினாலும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் ஆசீர்வாதம் அவைகளை காட்டிலும் பெரியது. தான் கர்த்தரின் ஆசீர்வாதம்.